வணக்கம். அது வந்துட்டு இந்த சிவவாக்கிய சித்தர் பாடல்கள் பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா, இருக்கு நாலு வேதமும் எழுத்தை உற ஓதினும் பெருக்க நீர் பூசினும் பிதற்றினும் பிரான் இரான். என்ன உருக்கி நெஞ்சை உள்கலந்திங்கு உண்மை கூற வல்லீரேல் வல்லீரேல் சுருக்கமற்ற ஜோதியை தொடர்ந்து கூடலாகுமே. சரிங்களா? உங்களுக்கு நான் படிக்கும் பொழுதே புரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் வந்து ஒன் டைம் சொல்கிறேன். நம்ம அந்த நாலு வேதங்கள் இருக்கு இல்லையா, அதையும் அதே மாதிரி அந்த நம்முடைய எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, 246ங்களா என்னவோ தப்பாக கூட சொல்லிக்கலாம், ஓகேவா? அடுத்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்ம ஓதினும் அதில் பார்த்திங்கன்னா அது அந்த எழுத்துக்களை வச்சு தான் நம்ம மந்திரங்கள் சொல்கிறோம் இல்லையா, அந்த மந்திரங்கள் நம்ம சொல்கிறோம். சொன்னாலும் பெருக்க நீர் பூசினும் நம்ம உடம்பு முழுக்க நம்ம விபூதி பூசுகிறாங்க இல்லையா, யார்? சிவனடியார்கள் இல்லையா? பிதற்றினும் என்னது, நான் நம்ம அதை அந்த உடம்புல திருநீர் பூசின அப்புறமா நமக்குள்ள அந்த ஒரு நம்மளே சிவனாக மாறிட்டுட்டா ஒரு மாயை வந்துட்டு அவங்க வந்து பிதற்றுவாங்க. பிதற்றுவாங்கன்னா நிறைய பேசுவாங்க இல்லையா? அது மாதிரிலாம் பண்ணால் கூட பிரான் இரான் யார்? நம்முடைய அந்த சிவன் இருக்காங்க இல்லையா, சிவன் அவர் வந்துட்டு இருக்க மாட்டார். சரியா? அவங்களுக்குள்ள இருக்க மாட்டார். உருக்கி நெஞ்சை உள் கலந்திங்கு என்ன, நம்முடைய மனதை வந்து அந்த சிவத்தின் பால் வச்சு நம்ம மனது உருகி, எங்க மனது உருகி உள் கலந்தெங்கு நம்ம அந்த நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கடவுள் கூட நம்ம கலந்து நம்ம கலந்திருந்து உண்மை கூற வல்லீரில், உண்மை கூற நம்ம உண்மையை நம்ம சொல்லணும். என்ன உண்மை? நமக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுள் தான், கடவுள் தான் நாமளும் நமக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுள் வந்து ஒன்று. அப்போ நாம் தான் கடவுள், நமக்குள்ளே தான் இருக்குது கடவுள் என்ன அப்படிங்கிற உண்மையை நம்ம வந்துட்டு சொல்கிறோம் அப்படின்னா, நாங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா அந்த என்ன நடக்கும்னா, சுருக்கமற்ற ஜோதி என்ன, யாராலுமே வந்துட்டு ஒரு அதை ஒரு விரிவான சொல்கிறதுக்கு வந்து ஒரு சொல்ல முடியாத அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு அதிகமாக பெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த ஜோதியை நம்ம தொடர்ந்து கூடலாகமே அந்த நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஜோதி கூடவே நம்ம எப்பயுமே நம்ம ஒன்றா கலந்து இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த என்லைட்மெண்ட்டு, சரிங்களா? அந்த என்லைட்மெண்ட்டு தான் அதை தான் இவர் சொல்கிறார் பாருங்கள். இப்போ எவ்வளோ சொல்கிறாங்க இல்லையா, அது அந்த ஒளி உடல் ஆகிறதுக்கு நம்ம அதை பண்ணணும் இதை பண்ணணும் என்னமோ பண்ணணும், இதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். பாபா புக்கில் வந்துட்டு பாபா என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் என்னுடைய கதைகளை நீங்கள் மனதுக்குள்ளே வாங்கி அதை காட்சிப்படுத்தி அதிலே இருங்க அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? அதிலே இருங்க, நீங்கள் ஜோதி ஆயிடுவீங்கன்னு சொல்கிறார் இல்லையா? அதான் பாபா சொல்கிறது. இப்போது இந்த சித்தர்கள் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜோதிகளை உள்ளே கலந்து ஜோதி கூட நீங்கள் உங்கள் மனதை வச்சு நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் ஜோதி ஆயிருவீங்க. புரியுதுங்களா? இவ்வளோதான். என்ன இப்போ வந்து சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா களத்தின் வார்த்து வைத்த நீர் கடுத்த நீர் முடுக்கினால் களத்திலே சுரந்ததோ கடுத்த தீ குடித்ததோ, சரிங்களா? நிலத்திலே சுரந்ததோ நீள் விசும்பு கொண்டதோ மனதின் மாயை நீக்கியே மனதுளே சுரந்ததோ. என்னது? களத்தினும் வார்த்து வைத்த நீர். களத்தினா என்னது? என்ன களம்? நமக்குள்ள நம்ம தான் களம், நம்முடைய உடம்பு தான் களம். நம்ம உடம்புக்குள்ள நம்ம சுரக்குது இல்லையா, என்னது அமிர்தம். அதுதான் அவங்க சொல்கிறாங்க பாருங்க. களத்தின் வார்த்து வைத்த நீர் கடுத்த நீர் முடுக்கினால் என்ன, அதை நம்ம இன்னும் அதிகமாக நம்ம வந்துட்டு வந்து ஒரு ஒரு சுரக்கிறதுக்கு நம்ம அதை இந்த முடிக்க ஒரு வேகப்படுத்துவாங்கள்ல அந்த செயலை, அந்த மாதிரி நம்ம செய்தோம்னா என்ன களத்திலேயே சுரந்ததோ என்ன அப்படின்னு நம்ம செய்தோம்னா என்ன, நான் சொல்கிறது புரியுதுங்களா? உன்னால் ஆகக்கூடியது ஒன்றும் இல்லை, எல்லாமே நான் தான் அப்படின்ட்டு நமக்குள்ளே இருக்கக்கூடிய உயிர் இருக்கு இல்லையா, உயிர் அதுதான் நீ. அதான் நான் என்ன சொல்கிறேனோ அதை நீ செய்ய, நீயா யோசித்து உன் மூளையை வச்சு செயல்பட்டு செய்யாதான்னு சொல்கிறேன் அப்படின்ட்டு என்ன சொல்கிறாங்க. சரிங்களா?
இப்போது இந்த மாதிரி இந்த ஆன்மீக விஷயங்களுக்கும் இந்த புத்திசாலித்தனத்துக்கும் வந்துங்க ரொம்ப தூரம். மெய்ஞானத்துக்கும் விஞ்ஞானம், புரியுதுங்களா? இது மெய்ஞானம், அது விஞ்ஞானம். எது எது வந்துட்டு உயர்ந்தது? மெய்ஞானம் தான் வந்துட்டு உயர்ந்தது. ஏன்னா விஞ்ஞானம் வந்துட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். ஆனால் மெய்ஞானத்தை வந்துட்டு தெரிஞ்சுக்கணுன்னா என்னங்க, அதுக்கு எல்லாராலையுமே வந்துட்டு விஞ்ஞானத்தை வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் மெய்ஞானத்தை தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு என்ன வேணும்? ஒரு ஒழுக்கம் வேணும் இல்லைங்களா? ஒழுக்கம் வேணும், அதான் முக்கியம் இல்லையா? இது பாருங்கள், இப்போது களத்தின் வார்த்து வைத்த நீர் கடுத்த நீர் முடுக்கினால் களத்திலே சுரந்ததோ என்ன, கடுத்த தீ குடித்ததோ என்ன, உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அந்த தீ இருக்கு இல்லையா, அந்த சூடு என்ன, அது வந்துட்டு அந்த அந்த தண்ணியை வந்து குடிச்சிருச்சா, இல்லை நீ வந்துட்டு அதிகமாக அதை வந்து சுரப்பிக்க வச்சிட்டியா என்ன? அதே மாதிரி நிலத்திலேயே சுரந்ததோ என்ன, நம்ம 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 உடம்பான இந்த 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 நம்முடைய இந்த உடம்புக்குள்ளே அதை வந்து சுரந்ததா? உடம்புக்குள்ளே தான் சுரக்குது. நம்ம மேல் நோட்டமாக பார்த்தா நாங்கள் அந்த உடம்பு வச்சு தான் நம்ம அந்த சாதனை செய்கிறோம், சரிங்களா? ஆனால் அது பார்த்திங்கன்னா உடம்புக்கும் உடம்பு தான் பேஸு. ஆனால் உடம்புக்கும் என்னங்க, உடம்பை வச்சு அதை நம்ம செய்ய முடியாது. உடம்பு வச்சு அதை நம்ம வந்து இது சிறப்பிக்க செய்ய முடியாது, சரியா? நம்முடைய மனதை வச்சு தான் நம்ம அதை வந்து சிறப்பிக்க செய்ய முடியும். அப்போது நீள் விசும்பு கொண்டதோ என்ன, அந்த ஆகாயம் இருக்குல்ல, ஆகாயம் அது மாதிரி ரொம்ப அப்படியே வந்து ஒரு எல்லையே இல்லாத இல்லாத ஒரு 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 ஆற்றலா அது என்ன, மனது என்ன மாயை நீக்கியே என்ன நம்முடைய அது வந்து இப்போ அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, சரியா? என்ன நீயா நம்ம அதை வந்துட்டு உண்டாக்கணுமா? எதை? இந்த அமிர்தம், நமக்குள்ளே ஊறக்கூடிய அமிர்தம், சரிங்களா? ஜீவாமிர்தம் சொல்லுவாங்க அது பேர், சரிங்களா? அதை என்ன நம்ம வந்துட்டு அதை வந்து உண்டாக்கலை. நம்ம உண்டாக்கலைன்னா என்ன அர்த்தம்? நம்மளுடைய மூளையை வச்செல்லாம் நம்ம அதை வந்து உண்டாக்க முடியாது. நம்ம யோசித்து புத்திசாலித்தனமாக செயல்பட்டு அதை பண்ணிடலாம் அதை பண்ணிடலாம் அப்படிலாம் பண்ணோம்னா அது வந்துட்டு உண்டாகாது, சரிங்களா? நான் அது தான் நான் சொல்லிட்டேன், சரிங்களா? களத்திலே சுரந்ததோ, கடுத்த நீர் குடித்ததோ, நிலத்திலே சுரந்ததோ, நீள் விசும்பு கொண்டதோ, மனது என்னும் மாயை நீக்கியே மனதுளே சுரந்ததோ.
புரியுதுங்களா? சுரந்ததோ, ஆமாம். மனதின் மாய நான் ஃபஸ்ட்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம மனசுடைய மாயை நீக்கிட்டு நம்ம போய்க்கிட்டோன்னா, ஆனால் அது வந்து மனதில் அந்த மனதுலே என்ன சுரந்ததோ. அப்பயே அவங்க வந்து கொஸ்டின் தான் கேட்குறாங்க. அப்படியா, நம்ம மனசுலையா அது வந்து சுரந்துச்சு அப்படின்னு கொஸ்டின் தான் கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்து அடுத்த பாட்டை பாருங்கள். அடுத்த பாட்டு வந்து வேறு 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 சொல்லுது. ஓகேங்களா? ஓகேங்களா? இப்போ மனதின் மாயை நீக்கியே மனதுலே சுரந்ததோ அப்படிங்கிறது தான் வந்துட்டு சுரந்ததுன்னு அர்த்தம். ஓகேவா? மனது என்னும் மாயை நீக்கியே மனதிலே சுரந்தது எனது ஜீவாமிர்தம். சரியா? நம்ம உடம்புல ஊறக்கூடிய அந்த ஜீவாமிர்தம் சாகா வரம் தரக்கூடிய அந்த அமிர்தம். ஓகேங்களா? நன்றி.